அலகு மூன்று, கண்மணியின் கற்பனை. பயிற்சி எண் மூன்று புள்ளி மூன்று. நாங்களே உருவாக்குவோம்.
வணக்கம் குழந்தைகளே, நாங்களே உருவாக்குவோம் பயிற்சியை சென்ற அலகிலேயே நீங்க சிறப்பா எழுதியிருந்தீங்க. இந்த அலகுல நீங்க என்ன எழுதலான்னு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் கொடுக்க போறேன். உங்க பயிற்சி நூல்ல பயிற்சி எண் மூன்று புள்ளி மூன்றை எடுங்க. அந்த படத்தை உற்று பாருங்களேன். இதோ இவள்தான் பட்டு. இந்த பட்டு பாப்பா ஒரு நாள் முழுக்க அவ பெயர்ல இருக்கிற முதல் எழுத்தோட வரிசை எழுத்துகள் இருக்கும் இல்லையா, அதோடு தொடர்புடைய செயல்களையே செய்ய போறாளாம். அவை என்னென்ன செயல்கள்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இந்த பாப்பாவோட பெயர் என்ன?
பட்டு.
ஆ, பெயரோட முதல் எழுத்து எது?
ப.
சரியா சொல்லிட்டீங்க. இப்போ பா வரிசை எழுத்துக்களை சொல்லுங்க பாப்போம்.
ப பா பி பீ பு பூ பே பே பை பொ போ பௌ.
அருமையா சொல்லிட்டீங்க. இப்ப படத்துக்கு கீழே பாருங்களேன், ஏதோ எழுதப்பட்டிருக்குல்ல, அத பாருங்க. பட்டு வந்தாள். இந்த தொடர்ல முதல் எழுத்தா ப இருக்கு இல்லையா? அடுத்ததா அடுத்த தொடர்ல பா வரணும், அப்படித்தானே? கொடுக்கப்பட்ட படத்துல இடது பக்கம் கீழே இருக்கிற முதல் படத்தை பாருங்க. பட்டு என்ன செய்யறா? ஆமா, ஒளி வாங்கியில பாட்டு பாடினாள் எழுதப்பட்டிருக்கா? இப்போ ப பட்டு வந்தாள், பா பாட்டு பாடினாள் அப்படின்னா அடுத்ததா எந்த எழுத்துல தொடங்குற தொடர் வரணும் சொல்லுங்க பாப்போம்.
பி.
ஆ, சரியா சொல்லிட்டீங்க. அடுத்ததா பி எழுத்துல தொடர் வரணும் இல்லையா? அடுத்த படத்தை பாருங்களேன். பட்டு என்ன செய்யறா பாருங்க.
பிட்டு தின்றாள்.
சரியா சொல்லிட்டீங்க. ப பா பி முடிந்தது. அடுத்தது பி எழுத்துல தொடங்குற சொல் வரணும், அப்படித்தானே? அடுத்த படத்துல பட்டு என்ன செய்யறா? எதை ஊதுறா? சரியா சொல்லிட்டீங்களே. எங்க அதை அப்படியே எழுதுங்க பாப்போம். இப்படியே அடுத்தடுத்த படத்தை நல்லா உற்று நோக்கி தொடரை எழுதணும். நீங்க சரியாவும் சிறப்பாவும் எழுத வாழ்த்துகள்.